அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை ஆண்மை எனப்படுவது. கடற்கரை காற்று தவழ்ந்து வந்து என்னை நலம் விசாரித்துக் கொண்டிருக்க கூடவே பிருந்தா தூரத்தில் வந்து கொண்டிருந்தாள். சொன்ன நேரத்தில் வந்துவிட்ட ஆச்சரியத்தில் நான் உறைந்து போயிருக்க அவள் நெருங்க நெருங்க என் இதயம் அசுரகதியில் அடித்து கொள்ள ஆரம்பித்தது. முக்கியமான நாளாச்சே. ரெண்டு வருஷம் நாயா பேயா பின்னால சுத்தின பலனுக்கு வர்ற வெள்ளிக்கிழமை வந்து என்னுடைய முடிவை சொல்றேன்னு சொல்லிட்டு போனாலும் போனால் அந்த வெள்ளிக்கிழமை வர்றதுக்குள்ளே அவ்வளவு வேதனை. இருப்பு கொள்ளாமல் ஊருக்கு ஓடி நாட்களை கழிச்சு நேற்று இரவு ஊரிலிருந்து திரும்பி புலரும் பொழுதுக்காக காத்திருந்து வரும் மாலை நேரத்திற்காக தவம் இருந்து எல்லாவற்றையும் வென்று நிற்கும் போது அவள் வந்தால் தவிப்பு இருக்காதா பின்னே? ஹாய் பிருந்தா என்ற ஹாய்க்கு ஹலோ என்ற உற்சாகம் இல்லாத ஒரு ஒற்றை வார்த்தையை உதிர்த்துவிட்டு அருகில் உட்கார்ந்தாள் இரண்டடி தள்ளியே. என்னுள் நண்டு பிராண்டியது. பாசிட்டிவா நெகட்டிவா? தலைவெட்டி முனியப்பனை மனதார ஒரு முறை வேண்டிக் கொண்டேன். எப்போ ஊர்ல இருந்து வந்தீங்க? நேற்று ராத்திரி. எந்த பஸ்ல? திருவள்ளுவர்ல. ஏன் பிருந்தா? ஒண்ணுமில்ல, யாராவது உங்க கூட வந்தாங்களா? யாரும் வரலையே. அதுவே உங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. அதனால தான் பின்னால இருந்தவ காலை உள்ள விட்டு தடவினப்போ பதிலுக்கு கம்பெனி கொடுத்துட்டு வந்தீங்களாக்கும் பிருந்தா. சாரி கணக்கு, உங்க சாயம் வெளுத்து போச்சு. நேத்து ராத்திரி திருவள்ளுவர்ல கடைசி சீட்ல சுடிதார்ல இருந்தவ செப்பல் இல்லாத அவ காலால உங்க காலை தடவ அவசரமாக உங்க செப்பல்களையும் கலட்டி விட்டுட்டு கம்பெனி கொடுத்துருக்கீங்க. வியர்த்து கொட்டியது எனக்கு. நடந்ததை அப்பட்டமாக அப்படியே சொல்கிறாளே பிருந்தா. அதே பஸ்ல வேற எங்காவது உட்கார்ந்து இருந்திருப்பாளோ? அவன் மூளை அசுரகதியில் மறுத்தது. பஸ்ல ஆண்கள் இருந்தால் கூட தெரியாமல் போயிருக்கலாம். பிருந்தா மாதிரி ஒருத்தி இருந்தால் எப்படி தெரியாமல் போகும்? பின்னால இருந்தவ என்னோட பம்பாய் ஃப்ரெண்டு. ரெண்டு நாளைக்கு முன்னால வீட்டுக்கு வந்திருந்தவளை நான் தான் உங்க அடையாளங்களை சொல்லி ஃபாலோ பண்ண சொன்னேன். விழுப்புரத்துல ஏறி இருப்பா. திட்டமிட்டபடி உங்க பின்னால உட்கார்ந்து உங்களை சீண்ட நீங்க அப்படியே கரைஞ்சி போயிருப்பீங்க. பலகீனமான மனசு ஆண்களுக்கு அப்படிங்கிற தத்துவத்துக்கு நீங்க மட்டும் எப்படி விளக்கா இருக்க முடியும்னு நானும் அவளும் போட்ட கணக்கு சரியாவே போச்சு. பிருந்தா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. நானா வேணும்னு அவளை சீண்டலை, அவ தான் சீண்டினா. நான் கம்பெனி கொடுக்கலன்னா அவ என்ன ஆம்பளையா நினைக்க மாட்டாளேன்னு தப்பா நினைச்சிட்டேன். இது உங்க தவறுக்கு நீங்க சொல்லிக்கிற நியாயம். அட்லீஸ்ட் நீங்க வேற சீட்ல போய் உட்கார்ந்துருக்கலாம், இல்ல நாசுக்காக அதை தவிர்த்திருக்கலாம். அவ உங்க இடுப்புக்கு இல்ல, நீங்க திரும்பி அவ விரல்களை நிமிண்ட ஏக ஏகமா சிரிச்சா. எனக்கு அவமானமா போச்சு. தலை குனிந்து நின்றேன். தலை நிமிர்ந்து நிற்கிறது தான் ஆண்மைக்கு அழகு கனகு. நீங்க நினைக்கிற மாதிரி தாம்பத்திய உறவுகளில் மட்டுமில்லை ஆண்மைங்கிறது. மனைவிக்கு ஒரு நல்ல கணவனா, நல்ல புருஷனா, ஒரு கண்ணியமானவனா இருக்கணும். இந்த ஆண்மைங்கிறது தான் ஆண்களை பொறுத்த அளவில் அவங்களோட கற்பு. இன்னும் சொல்ல போனா மனைவியை தன்னுடைய கண்ணியமான நடத்தையாலும் அன்பாலும் ஆள்றதுக்கு பேரு தான் ஆண்மை. அது உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லை. அதனால உங்களை நம்பி என்னை உங்ககிட்ட ஒப்படைக்க நானும் தயாரா இல்லை. நான் என்றபடி எழுந்து விடுவிடுன்னு அவள் வீட்டை நோக்கி நடந்தாள். அந்த இடத்தை விட்டு நான் எழ வெகு நேரம் பிடித்திருந்தது. இந்த சிறுகதை பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி. அன்புடன் உங்கள் வி சிவா.